ஏடிஎம்கே உடைய அடிமட்ட உறுப்பினராக இருந்து வளர்ந்து மேல வந்த அன்வர் ராஜா அவர்கள் டிஎம்கேவை அரசியல் காலத்தினுடைய தொடக்கத்துல இருந்து எதிர்த்த மைத்ரேயன் ரெண்டு பேருமே ஏடிஎம்கேவை விட்டு வெளியேறியிருக்காங்க. நேத்து காலையில டிஎம்கேல இணைஞ்சிருக்காரு ஏடிஎம்கே முன்னாள் எம்பி மைத்ரேயன். அண்ணா அறிவாலயத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னணியில டிஎம்கேல இணைஞ்சிருக்காரு. மைத்ரேயனை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாதிரியானவங்க வரவேற்றிருக்காங்க. அடுத்து டிஎம்கே ஆட்சியில தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமா இருக்கு. 2026ல தமிழகத்துல டிஎம்கே ஆட்சி உறுதி. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் டிஎம்கே உடைய வெற்றி உறுதியானது. ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடக்கும் அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில டிஎம்கேல இணைஞ்ச மைத்ரேயன் அவர்கள் பேட்டியளிச்சிருக்காரு. ஏடிஎம்கே உடைய போக்கு சரியா இல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படின்னு டிஎம்கேல இணைஞ்சதுக்கு அப்புறமா முன்னாள் எம்பி உறுப்பினர் மைத்ரேயன் அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிச்சிருக்காங்க. இது போக சமீபத்துல ஏடிஎம்கேல இருந்து வெளியேறி அன்வர் ராஜா அவர்கள் டிஎம்கேல இணைஞ்சிருக்கிறது பல விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில ஏடிஎம்கேல இருக்கிற இன்னொரு முக்கிய புள்ளி ஒருத்தர் கூடிய சீக்கிரமே டிஎம்கேல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா டிஎம்கே தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. பொதுவாவே லோக்சபா தேர்தல், சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடியே நிர்வாகிகள் பலருமே கட்சி மாறுறது வழக்கம். பலரும் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு பெரும்பாலும் ஆளும் கட்சிக்கு செல்றதுதான் வழக்கம். அந்த வகையில ஏடிஎம்கேல இருக்கிற முக்கிய புள்ளி ஒருத்தர் கூடிய சீக்கிரமே டிஎம்கேல சேர வாய்ப்பு இருக்கிறதா டிஎம்கே தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்குது. கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தான் அந்த புள்ளி அப்படின்னு சிலரும், இன்னொரு தரப்போ அவர் சென்னையில இருக்கிற புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவர் மேல சில வழக்குகளும் இருக்கு. பாஜகவோட ஏடிஎம்கே கூட்டணி வச்சதை அவர் விரும்பல அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 5000 பேரோட சேர்ந்து இவர் டிஎம்கேல இணைய இருக்காராம். இதுக்கான இணைப்பு விழா கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு டிஎம்கே சார்பாக தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 5000 பேரோட சேர்ந்து இவர் டிஎம்கேல இணைய இருக்காராம். இதுக்கான இணைப்பு விழா கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு டிஎம்கே சார்பா தேர்தல்ல போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இவர் மாறப்போற பட்சத்துல ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய அஸ்திவாரம் பெரிய அளவுல காலியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில ஏடிஎம்கேல முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் டிஎம்கேல இணையறதுக்கு ஆயத்தமாயிட்டு வராரு அப்படின்னு சொல்றாங்க. அவரு கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவரா அல்லது சென்னையை சேர்ந்தவரா அப்படின்னு பலதரப்பட்ட கருத்துகள் நிலவிட்டு வருது. அவர் டிஎம்கேல இணைஞ்சா ஏடிஎம்கே உடைய ஆதரவாளர்கள் மத்தியில பெரிய தாக்கம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஏடிஎம்கேக்கு ஒரு பின்னடைவா கூட கருதப்படலாம். அரசியல் கட்சிகளுடைய உறுப்பினர்கள் மற்றும் நிகழ்வுகள் தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு பொதுவான விஷயமாயிருக்கும். இதன் காரணமாவே கட்சிகளுடைய பலமுமே மாறுபடும். ஏடிஎம்கேவை சேர்ந்த அந்த முக்கிய பிரமுகர் டிஎம்கேல இணையறதுக்கான காரணம் பத்தி பல யூகங்கள் வெளியாகி இருக்கு. கட்சியுடைய கொள்கைகள் மேல அதிருப்தி, பாஜகவோட கூட்டணி வச்சனால எதிர்ப்பு, பதவி கிடைக்காத விரக்தி மாதிரியான பல காரணங்கள் சொல்லப்படுது. சிலர் அவர் மேல வழக்குகள் காரணமா கட்சி மாறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்துல பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.